வணக்கம் நேயர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வசந்தம் வந்துவிட்டது. வசந்த கால நவராத்திரி பண்டிகை இப்பொழுது பங்குனி மாதம் அமாவாசை முதல் 9 நாட்கள் நம் வாழ்வில் கஷ்டங்களெல்லாம் பறக்கப் போகிறது. நமது கஷ்டங்களை எல்லாம் பஸ்பமாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வராகி அம்மன் வழிபாடு தான் இவளே. இந்த நன்னாளில் தேங்காய், இன்று பஞ்சமி திதி, தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டால் எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். சககோடி பாபமெல்லாம் நீரும். அதாவது நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் தேங்காய் தீபத்தை அந்த காலத்துலலாம் ஏற்றவே இல்லை. அப்புறம் நீங்கள் எப்படி சாமி ஏற்ற சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த தேங்காய் தீபத்தை அவர்கள் குலதெய்வ கோவில் மற்றும் ஊர்காவல் தெய்வம் இருந்த கோயில்களில் தான் ஏற்றி வந்தாங்க. கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியது வராகி அம்மன். பெண்களுக்கு துணையாக இருக்கிறாள். பெண்களுக்கு பட்டாடையை தருவதில் இவள்தான் காரணம். ஒரு பெண் பூ பெய்துகிறாள் என்றால் அந்த பெண்ணுக்கு காவலாக இருப்பவள் இந்த வராகி. உலக்கையும் கலப்பையும் ஆயுதமாக கொண்டிருக்கிறாள். தன்னுடைய கஷ்டங்களை யார் வந்து தன்னிடத்தில் மண்டியிட்டு முறையிட்டு பிரார்த்தனை செய்தால் அவர்களுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்குகிறாள். பஞ்சபூதமயமாக இருக்கிறாள். அந்த பஞ்சபூதங்களையும் தகர்த்து எறியக்கூடிய ஆற்றல் வராகிக்கு உண்டு. நாளைய தினம் இந்த பஞ்சமி திதி அன்று நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் வராகி அம்மனுக்கு நம் வீட்டில் ஒரு போட்டோவோ ஒரு சின்ன சிலையோ அவளுடைய ஆலயத்திலேயோ சென்று ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் நாம் ஒரு தேங்காயை பிரார்த்தனை செய்து உடைத்து அதில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கண்டிப்பாக நினைத்தது கைகூடும். இது நம்முடைய அனுபவத்தில் நாம் சொல்கிறோம். நம்முடைய வீடுகளில் வராகி அம்மன் படம், விக்கிரகம் இந்த ரெண்டுமே இல்லை என்பதால் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாராகின்னு என்று நினைத்து கொண்டு வாராகி அம்மனை வணங்கி நம்ம இருக்கிற வீடுகள்லேயே இல்லங்களில் அவளுக்காக இந்த தீபத்தை ஏற்றலாம். தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி திதியில் தேங்காய் தீபத்தை ஏற்றலாமா என்று கேட்கிறார்கள். அப்படி ஏற்றினோம் என்றால் அந்த தேங்காயை விளக்கு ஏற்றிய பிறகு என்ன செய்வது என்று ஒருவரும் சொல்லவே இல்லையே சுவாமி என்று எல்லாரும் கேட்கிறார்கள். அதையும் இந்த வீடியோவில் சொல்லுகிறேன். நம்முடைய முன்னோர்கள் தேங்காய் தீபத்தை ஏற்றினார்களா? புதிது புதிதாக இப்பொழுது நீங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறீர்களே என்று எல்லோரும் ஏளனமாக கேட்கிறார்கள். எந்த வீட்டில் வராகி அம்மனுக்கு பூஜை நடக்கிறதோ அந்த வீட்டில் அனைத்து கஷ்டங்களையும் அம்பாள் நிவர்த்தி செய்து விடுவாள். ஒருவருக்கு தலைக்கு மேலே கஷ்டம் இருந்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வராகி அம்மன் பாதம் பணிந்தால் தனக்கு இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தையும் அவர்களிடம் சொல்லி அழுது விட்டோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு இருக்கின்ற கஷ்டத்தை எல்லாம் நீக்கி நம்மை ஒரு நல்ல உயர்ந்த இடத்திற்கு கைபிடித்து அழைத்துச் செல்வாள்.
இந்த வராகி அம்மனுக்கு நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்திலே வேட்டைக்கு செல்லுகின்ற பொழுது தேங்காயில் தீபத்தை வைத்து எரிந்துவிட்டு செல்வார்கள். அதுபோல் தேங்காய் தீபத்தை குலதெய்வ இடத்தில் வைத்துவிட்டால் அம்பாள் ஓடி வந்து நினைத்த காரியத்தை சாதித்து கொடுப்பாள். ஊரில் உள்ள காவல் தெய்வங்களுக்கு தேங்காயை பிரார்த்தனையாக வைத்து செல்வார்கள். பெண் தெய்வங்களுக்கான தேங்காய் தீபம்தான். அதாவது விளக்கு ஏற்றுகின்றோம், அதில் தேங்காயை உடைத்து ஏற்றுகின்ற பொழுது நம்மை காயத்ரியாகவே நினைத்து கொள்கிறோம். சக்தி வாய்ந்தது இந்த தேங்காய் தீபம். தேங்காய் தீபத்தை ஏற்றினால் மனதார நாம் என்ன வரம் கேட்டாலும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். வராகியம்மன் கோயிலில் நமது வீடுக்கு அருகில் இல்லாத சூழலில் நமது இல்லங்களிலே இந்த வராகியம்மனை நினைத்து இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றுங்கள். ஒரு தீங்கும் ஏற்படாது. மனதில் பயபக்தியுடன் வாராகி அம்மனுக்கு இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றினீர்கள் என்றால் குழந்தை பாக்கியம் உண்டாகும், பித்ரு தோஷம் நீங்கும். வசந்த நவராத்திரி அன்று இதை செய்கின்ற பொழுது வெகு காலம் நிலைத்து நிற்கும். சர்வ பாபமும் தோஷமும் ரோகமும் நோய்களும் பேய்களும் நம்மை விட்டு நீங்கும். நம்முடைய எதிரியை பந்தாடுவதற்கு இது ஒரு அற்புதமான வழி. நம்மை சதா சர்வகாலம் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறான். நமக்கு அக்கம் பக்கம் உள்ளவர்கள், நம்மளோடு வேலை செய்பவர்கள் நாம் அழிவதை எண்ணி ஆனந்தப்படுகிறார்கள். நமக்கு பல விதத்திலும் இடைஞ்சல் செய்கிறார்கள். அவர்களை எல்லாம் அடித்து துவைத்து காய வைத்து எடுக்கின்ற வேலையை வராகியிடத்தில் விட்டு விடுவோம். அவளிடத்தில் பூர்ண சரணாகதி அடைந்து விடுவோம். இந்த வராகி அம்மனை வணங்கி நாளை தினம் நடைபெறுகிற பஞ்சமி திதியில் ஏற்றுங்கள். மாலை வேளையில் விளக்கேற்றுங்கள். ஏற்றிய பிறகு குளிர்ந்த பிறகு ஒரு தேங்காயை எடுத்து ஒரு பையில் போட்டு கொஞ்சம் அச்சதை போட்டு உங்கள் தலையை சுற்றி கொண்டு போய் ஓடும் நீரில் விடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தரித்திரம், பீடை, வறுமை, துன்பம், துக்கம், கவலை, கடன் தொல்லையும் சத்துரு தொல்லையும் எதிரிகளையும் அம்பாள் நீக்குவாள். கண்ணீர் விட்டு அழுக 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 அம்பாளுடைய பூரண அனுக்கிரகம் கிடைக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள், கண்டிப்பாக செய்யுங்கள். நீங்கள் வாழ்வில் முன்னேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். நாளைய தினம் விட்டுவிடாதீர்கள் எனது அருமை சகோதர சகோதரிகளே. ஓம் I'm cream ஸ்ரீம் வம் வாராகி நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் வாராகி நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் சௌ வம் வாராகிய வௌ ஷட். என்னிடத்தில் அசையாது நெல்லம்மா, என் கவலைகளை போக்குமாய் என்று மனதார பிரார்த்தனை செய்து வணங்கி வழிபடுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.